அனைவருக்கும் SHIVANSHAKTHI JOTHIDA சேனலின் அன்பான வணக்கங்கள். புத்தாண்டு பிறந்து கண்ணிமைக்கக்கூடிய நேரத்தில் ஜனவரி மாதம் கடந்தாச்சுங்க. இந்த ஆண்டு கிரகங்களினுடைய பெயர்ச்சிப்படி மிக மிக முக்கியமான ஆண்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் பிப்ரவரி மாதம் பல மாத கோள்கள் பெயர்ச்சி எல்லா ராசிக்காரர்களுக்குமே கணிசமான தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது. இதில் மேஷ ராசிக்கு பிறக்க இருக்கக்கூடிய பிப்ரவரி மாதம் எப்படி இருக்க போகிறது, எந்த விஷயத்துல மேஷ ராசியினர் கவனமாக இருக்க வேண்டும், மேஷ ராசிக்கு பிப்ரவரி மாதம் தொழில் வளர்ச்சி, வேலை, திருமணம் பற்றி எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, மேலும் மற்ற விஷயங்கள்ல என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்துல இருக்கும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம SHIVANSHAKTHI ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கடந்த சில மாதங்களாக இருந்த நிலை மேஷ ராசியினருக்கு மேம்பட்டு வருமானம் பல மடங்கு அதிகரித்து குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கு குறைவே இருக்காது அப்படின்னு கூட சொல்லலாம். இருந்தாலும் ராசி அதிபதி செவ்வாய் வக்ரமாக சஞ்சரிக்கிறது. தனிப்பட்ட விஷயங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன பின்னடைவுகளை ஏற்படுத்தினாலும் கூட மேஷ ராசியினருக்கு இந்த பிப்ரவரி மாதம் சற்று அமோகமான வெற்றிகளை குவிக்கும், வருமானத்தை பெருக்கும், நல்ல லாபத்தை ஈட்டும் மகிழ்ச்சியான காலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் வருமானம் அதிகரிக்கலாம், திருமணம் நடைபெறலாம், குழந்தைகள் வாழ்க்கை துணையால ஆதாயம் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. தொழிலில் நல்ல லாபத்தை பெறுவதற்கான வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் இருக்கு. வேலை மாற்றம் சாதகமாகவே முடியும். எதிரிகள் காணாமல் போவாங்க. போதுமான தூக்கம், ஓய்வு இந்த காலகட்டத்தில் கிடைக்காது. இருந்தாலும் கொஞ்சம் அதற்காக நீங்கள் நேரத்தை ஒதுக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருந்து வந்த சின்ன சின்ன இடையூறுகள், வாக்குவாதங்களை நீக்கி வருமான தடைகளை குறித்து பெரிய அளவுக்கு பொருளாதார அபிவிருத்தியை ஏற்படுத்த போகிறது. ஒட்டுமொத்த குடும்பத்தின் வருமானம் சற்று அதிகரிக்கவும் செய்யலாம். இந்த காலம் முழுவதுமே பார்த்தீங்க அப்படின்னா சூரிய பகவான் மகர ராசி மற்றும் மாதத்தின் இரண்டாம் பகுதியில் கும்பராசிக்கு சஞ்சரிப்பது தங்களை பொறுத்த வரைக்கும் சாதகமான அமைப்பையே ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். தொழில நல்ல லாபம், மூத்த சகோதரர்கள் மற்றும் குடும்ப தொழில் செய்பவர்களுக்கு பெரிய வாய்ப்புகள், அப்படி இல்லைன்னா மிகப்பெரிய லாபம் கிடைப்பதற்கான சாத்தியமும் இருக்கப்படுகிறது. அதே சமயம் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானால் தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றமும், புதிய ஒப்பந்தங்கள், பெரிய லாபங்கள் கொடுக்கும் ஒப்பந்தங்கள், மூத்தவர்களால் ஆதாயம் உள்ளிட்ட அனைத்து வகைகள்லையுமே அனுகூலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே சமயம் பிப்ரவரி மாதம் முதல் மே மாதம் வரைக்கும் மாற்றம் காணாமல் இருக்கும். முக்கியமான கிரகங்கள்ல ஒன்று அப்படின்னு சொன்னா சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் உச்சம் அடைகிறது குடும்பம், திருமண வாழ்க்கை, வாழ்க்கை துணை, ஆதரவு உள்ளிட்ட விஷயங்கள்ல நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு வெகுமதிகளையும் ஆதாயங்களையும் வசதிகளையும் கொடுக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும். ஆனா அதே அளவுக்கு விரயங்களும் ஏற்படும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. இருப்பினும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்கள் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சாதகமான நிலைகளை உருவாக்கினாலும் ஒரு பக்கம் வருமானம் அதிகரிக்கும், அதே அளவுக்கு மற்றொரு பக்கம் செலவுகளும் ஏற்படத்தான் செய்யும். அதே மாதிரி ஒரு பக்கம் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தினாலும் மறுபுறம் உங்களுக்கு துயரத்தையும் ஏற்படுத்தக்கூடிய வகையிலையும் அமையப்படுகிறது. அதே போல குடும்பத்திற்காக ஆடம்பர செலவுகள், வசதிகளை அதிகரிப்பது, சுற்றுலா செல்வது உள்ளிட்டவற்றுக்கான செலவுகள் அதிகரிக்கிறத இந்த காலத்துல உங்களால காண முடியும். மேலும் இந்த மாதம் முழுவதும் தொழில் ரீதியாக, அலுவலக உத்தியோக ரீதியாக எந்தவித பிரச்சனையும் இருக்காது. உடல் ஆரோக்கியத்துல சற்று கவனமாக இருக்க பாருங்க. சரியாக தூங்க முடியாம, அப்படி இல்லைன்னா ஓய்வெடுக்க முடியாத அளவுக்கு வேலை பளுவும் இருக்கத்தான் செய்யும். செவ்வாய் பகவான் வக்ரமாக இருக்கிறதுனால எந்த ஒரு முக்கியமான முடிவை எடுப்பதற்கு முன்பாகவும் பலமுறை சிந்திப்பது, ஆலோசனைகளை கேட்பது பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாத வண்ணம் தடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா கிரகங்களினுடைய அமைப்பு உங்களுடைய உடல் நலன்ல சில பாதிப்புகளையும் ஏற்படுத்தலாம். அதனால உங்களின் உடல் நலத்தின் மீது சற்று கவனமாக இருப்பதும் முக்கியமான ஒன்று. சிறிய உடல்நல பிரச்சனைகள், நோய்களை புறக்கணிக்க வேண்டாம். உங்களின் தனிப்பட்ட விஷயங்களை பிறரிடம் பகிர்ந்து கொள்ளவும் வேண்டாம். இதனால தேவையற்ற சிக்கலை சந்திக்கவும் நேரிடும். பணியிடத்துல மேலதிகாரிகளிடம் சற்று கவனமாக இருக்க பாருங்க. உங்களுடைய வேலைகளை சரியான நேரத்துல செய்து முடிக்க முயற்சி செய்வது அவசியமாகிறது. எந்த வேலையிலையுமே கவனம் அப்படிங்கிறது முக்கியமான ஒன்று. வீட்டில் உங்களுடைய பேச்சில் இனிமையை கடைபிடிக்க பாருங்க. அப்படி இல்லைங்கிற பட்சத்துல உறவுல தேவையற்ற பிரச்சனைகள் உருவாகலாம். சூரிய பகவானின் நல்லருள் பெற்றிட தினமும் சூரிய நமஸ்காரம் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் உங்களுடைய குடும்பம் மற்றும் தொழில் வாழ்க்கையில சில பிரச்சனைகளை சந்திக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால சரியான திட்டமிடல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. வேலைகளை சரியான நேரத்துல முடிக்கிறதுல கவனமாக இருப்பதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். பணியிடத்துல உங்களுடைய வேலையை தடை செய்யும் வகையில சிலர் செயல்படுவாங்க.
சிலர் உங்களை பழிதீர்க்கவும் நினைப்பாங்க. அதனால கொஞ்சம் உஷாராகவும் செயல்பட பாருங்க. ஒரு சிலர் வீண் பழி சுமக்கவும் நேரிடலாம். அப்படிங்கிறதுனால எதிலையுமே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பதும் அவசியமான ஒன்று. உங்களுடைய பொறுப்புகளை உணர்ந்து செயல்பட பாருங்க. சில விரும்பத்தகாத நிகழ்வுகள் நடைபெறக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனாலையும் கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே சமயம் சில கிரகங்கள் அசுப பலன்களையும் உண்டாக்கத்தான் செய்யும். அதனால் எதிர்மறை எண்ணங்கள் பார்த்தீங்கன்னா அதிகரிக்கவும் செய்யலாம். கொஞ்சம் உஷாராக இருப்பது அவசியமாகிறது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நிதி நிலையில பிரச்சனை, தனிப்பட்ட வாழ்க்கையில சவால்களையும் நீங்க எதிர்கொள்ளவும் நேரிடலாம். உங்களின் வாழ்க்கை துணையுடன் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்ல பாருங்க. உங்களுடைய பேச்சில இனிமையும் புத்திசாலித்தனத்தையும் கடைபிடிப்பது அவசியமாகிறது. உங்களுடைய கோபத்தை கட்டுப்படுத்த தியானத்தை மேற்கொள்ளுங்க. மாணவர்கள் படிப்பில் கவனச்சிதறல் ஏற்படதாங்க செய்யும். அதே மாதிரி கிரகங்களினுடைய அசுப பலன்களை தவிர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா தினமும் ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரத்தை ஜபிக்க பாருங்க. உங்களினுடைய மனம் உடலை அமைதியாக வைத்திருப்பதும் அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல வகைகளில் உங்களுக்கு பிரச்சனைகளை சில கிரகங்கள் ஏற்படுத்தினாலும் கூட சில விஷயங்களில் பார்க்கும் பொழுது ஆறுதல் தரக்கூடிய வகையிலையும் அமையப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டம் முழுவதும் உங்களுக்கு நிற்பதற்கு கூட நேரமே இருக்காதுங்க. உங்களுடைய வேலை தலைக்கு மேலே கொட்டி கிடக்கும். எல்லா வேலைகளையுமே சுறுசுறுப்பாக செய்து முடிக்க வேண்டியது அவசியமான ஒன்று. அதற்கான நிர்பந்தமும் உங்களுக்கு உருவாகலாம். உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் இந்த காலகட்டத்தில் சற்று கூடிக்கொண்டே செல்லுங்க. வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட நல்ல முன்னேற்றம் இருக்கும். இருந்தாலும் அதற்கு நிகரான உழைப்பை நீங்க தர வேண்டிய சூழ்நிலையும் உருவாகலாம். மாணவர்கள் கல்வியில நல்ல முன்னேற்றம் அடைய கடினமாக உழைக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்பட ஆரோக்கிய விஷயத்துல அலட்சியத்தோடு இருப்பதை தவிர்த்து கொள்ளுங்க. அதே சமயம் இப்படி பல நன்மைகள் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படணும் அப்படின்ன பட்சத்துல குலதெய்வத்திற்கு நீங்க குலதெய்வ வழிபாட்டை நீங்க மேற்கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று. அப்பதான் இந்த காலம் முழுவதும் உங்களுக்கு அசுப கிரகங்களால் ஏற்படக்கூடிய அசுப பலன்களை உங்களால் தவிர்க்க முடியும். அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா நல்லது நடத்தி காட்ட நீங்கள் கொஞ்சம் சிரமப்பட வேண்டியதாகவும் இருக்கலாம். அதிகபட்சமாக உழைக்க வேண்டிய கட்டாயமும் ஏற்படலாம். அவ்வளவு எளிதில் நன்மைகள் உங்களுடைய கைக்கு வந்து சேராது. ஆனால் எந்த தோல்வியும் எந்த கெட்டதும் நடப்பதற்கும் வாய்ப்பும் கிடையாது. கடின உழைப்பை முதலீட்டாக போட்டால் நினைத்ததை விட நல்லது நடக்க துவங்கியும் விடும். அதே சமயம் வியாபாரம் செய்யறவங்க தொழிலில் அதிக அக்கறை காட்ட வேண்டியது அவசியமாகிறது. ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் உழைப்பவர்களாக இருந்தால் 10 மணி நேரம் உழைக்கும் போது பல நன்மைகள் கிடைக்கப்பெறுவீங்க. தினமும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் சில சில பிரச்சனைகளை நீங்கள் அவ்வப்போது எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் மனதை தெளிவோடு வைத்து சிந்தனைகளில் பார்த்தோம் அப்படின்னா சிந்தித்து ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்பட வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி அடுத்தவர்கள் போட்டு உங்களை குழப்பி விட்டாலும் எந்த ஒரு தேவையில்லாத விஷயத்திற்கும் நீங்கள் போக வேண்டாம். இது நமக்கு நன்மை தருமா இல்லையா அப்படிங்கிறத யோசித்து செயல்பட பாருங்க. இதை செய்யலாம் அப்படின்னு உங்களுக்கு தெளிவாக புரிந்தால் அதை செய்யுங்க. அப்படி இல்லைன்னா அந்த விஷயங்களை அறவே தவிர்ப்பது பிரச்சனைகளை தவிர்க்கும். அதே மாதிரி இந்த பக்கம் போனால் நமக்கு பிரச்சனை, இதை செய்யவே கூடாது என்பதும் உங்களுடைய புத்திக்கு தெளிவாகவே தெரியும். ஆக மொத்தத்தில் இந்த காலம் அந்தந்த வேலைகளை அந்தந்த நேரத்தில் பொறுப்போடு செய்து முடிக்க அவசியமான ஒன்று. அதே போல அடுத்தவர்களுடைய தொந்தரவு இந்த காலகட்டத்திலையும் இருக்கத்தான் செய்யும். எதிரிகளின் தொல்லையும் மற்றொரு புறம் இருக்கத்தான் செய்யும். இருப்பினும் சிந்தித்து செயல்படுவதன் காரணமாக ஓரளவுக்கு பிரச்சனைகளை இருந்து உங்களால் விடுதலை அடையவும் முடியும். வயதானவர்கள் இருந்தால் அவர்களுடைய ஆரோக்கியத்தில் மட்டும் கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க. தினமும் துர்க்கை அம்மன் வழிபாடு பல நன்மைகளை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும்.